மற்றவங்களுக்கு உதவி செய்வதில் இரண்டு வகை இருக்கு. சிலர் செய்வதை பப்ளிசிட்டியாக செஞ்சுப்பாங்க, சிலருக்கு உதவி செய்யறதையே ஒரு விளம்பரத்துக்காக பயன்படுத்துவாங்க. நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னு சொல்லி அவங்கள பில்டப்பாக பேசிக்குவாங்க. ஆனால் யாருக்குமே தெரியாமல் பலருக்கு உதவி பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அப்படி பல பேருக்கு உதவி செஞ்சவர் தான் சிவாஜி ஐயா. அவர் உதவி செஞ்சது அதிகமாக வெளியில் தெரியாது, அதிகமாக பப்ளிசிட்டியையும் அவர் விரும்ப மாட்டாராம். அந்த அளவுக்கு தான் அதிகமான பேருக்கு அவர் உதவி செஞ்சிருக்கார். அப்படி ஒரு பத்திரிகையாளர் அவர்கிட்ட பேட்டி இருக்குன்னு சொல்லி ஒரு நாள் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு. சரி, அதிகாலை அவர் டைமில் அவ்வளோ பிஸியாக இருக்கிற டைம், ஷூட்டிங்கில் பெரிய மாஸ் Hero வாக இருக்கிற நேரத்தில் நேரம் இல்லாததுனால அவர் வீட்டிலேருந்து கிளம்பி ஷூட்டிங் ஸ்பாட் போவார் இல்லையா, அந்த குறிப்பிட்ட கார் ட்ராவல் அதுக்குள்ளே பேட்டியை முடிச்சிடணும். ஸோ நீங்கள் அதிகாலையில் வந்துருங்க 5 மணிக்கு, ஏன்னா அவர் 7 மணிக்கே எப்பவும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருப்பார் சிவாஜி ஐயா, நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிகையாளர்கிட்ட சொல்லிடுறாரு. இப்போ அன்னைக்கு அந்த பத்திரிகையாளர், ஏன்னா இப்போ 5 மணிக்கு கிளம்பணும், 5 மணிக்கு வந்துருங்க, இல்லை 7 மணிக்குள்ளே அந்த பேட்டியை முடிச்சுட்டு ஷூட்டிங் இல்லை அட்டன் பண்ணணும். ஆனால் அவர் எப்போவுமே 5 மணிக்கு எந்திரிக்கக்கூடியவராக இருந்திருக்காரு சிவாஜி ஐயா. ஏன்னா 7 மணிக்கு கேமரா வைப்பாங்க, ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஷூட்டிங் ஆரம்பிக்குன்னு தெரியும். இவர் லேட்டாக புறப்பட்டு போயிட்டார் பத்திரிகையாளர். ஒன்று சிவாஜி ஐயாவுக்கு லேசாக ஒரு வருத்தம், லேட்டாக வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி. சரி, வேறு வழியில் டைம் கொடுத்தாங்கன்னு சொல்லி இப்போ காரில் பேட்டி போகுது, Interview நடக்குது, பேட்டி எடுத்து முடிச்சாச்சு. அப்போ அங்கே ஷூட்டிங்க்கு போகிறதுக்கு 9 மணி ஆச்சு. எப்பவும் 7 மணிக்கே போகக்கூடிய சிவாஜி ஐயா அன்றைக்கி 9 மணிக்கு தான் போனாராம். அப்புறம் டைரக்டர் எல்லாத்தையும் கூப்பிட்டு நடந்த விஷயத்த சொல்லிட்டார். இப்போ மறுநாள் அவர்கிட்ட கேட்டிருக்காரு அந்த பத்திரிகையாளர்கிட்ட, ஏன் லேட்டாக வந்தீங்க என்ன அப்படின்னு சொல்லி. அப்போது அந்த மாதிரி என்கிட்ட வாகனம் கிடையாது, வாகனம்னா அவர்கிட்ட பைக்கு கூட கிடையாதான், அதனால பஸ்ஸும் டைமுக்கு வரலை, அதான் லேட் ஆயிடுச்சு, பஸ்ஸை பிடிச்சி வர்றதுனால லேட் ஆயிடுச்சு பஸ் வர்றதுக்கு அப்படின்னு சொன்னோடனே, ஸோ அதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரிகையாளருக்கு தன்னோட சொந்த பணத்தில் ஒரு புல்லட் வாங்கி கொடுத்துருக்காரு. நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் டைமுக்கு ஒருத்தர் ப்ரோக்ராம் சொல்லும்போது அந்த டைமுக்கு நீங்கள் அட்டன் பண்ணால் தான் உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு புரிதல் இருக்கும், உங்கள் மேலேயும் ஒரு பத்திரிகையாளர் ஒரு மதிப்பு வரும். நல்ல திறமையான பத்திரிகையாளர், அந்த மதிப்பை நீங்கள் கெடுத்து விடக்கூடாது, அதனால் இதை என்னோட கிஃப்டாக நீங்கள் வச்சுக்கன்னு சொல்லி ஒரு புல்லட்டு வாங்கி கொடுத்துருக்காரு. நிறைய பேரை சொல்லுவாங்க, இவர் தான் அதிகமாக மக்களுக்கு செஞ்சார். ஏன் நான் கூட நிறைய பதிவு வீடியோ எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன், நிறைய படிச்சிருக்கிறேன். MGR அவர்கள் வந்து அதிகமாக மக்களுக்கு உதவி செய்கிறாரு, செஞ்சவர் அப்படின்னு. அது உண்மைதான், நல்லா உதவி பண்ணியிருக்காரு, நிறைய பேருக்கு பண்ணியிருக்காரு. அதே போன்று சிவாஜி ஐயாவும் அதிகமான பேருக்கு உதவி செஞ்சிருக்கார். என்ன MGR செஞ்சது நிறைய பப்ளிசிட்டி ஆயிடுச்சு வெளியில், சிவாஜி ஐயா செஞ்சது பப்ளிசிட்டி பண்ணாமல் அவர் மறைமுகமாகவே அதை செஞ்சிருந்திருக்கார். ஸோ ரெண்டு பேருமே மக்களுக்கு சேவை செய்யறதுல சிறந்தவங்களாக விளங்கியிருக்காங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட சந்திப்போம். நன்றி.